இன்றைய முக்கிய நிகழ்வுகள். SIR விண்ணப்பத்தை சமர்ப்பிக்காவிட்டால் வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாது. தலைமை தேர்தல் அதிகாரி ஜவகர் தகவல். புதுச்சேரியில் தொடரும் கனமழை, இடி தாக்கி வீடுகள் சேதம். தெருநாய்கள் கடித்து 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி. முத்தியால்பேட்டை பகுதியில் சாலையில் நடமாட மக்கள் அச்சம். புதுச்சேரியில் SIR படிவம் பெற்றவர்கள் அதனை திரும்ப சமர்ப்பிக்கவில்லை என்றால் அவர்கள் பெயர் டிசம்பர் 9 அன்று வெளியிடப்படும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது என தலைமை தேர்தல் அதிகாரி ஜவகர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த தலைமை தேர்தல் அதிகாரி ஜவகர், புதுச்சேரியில் 10,21,00,000 வாக்காளர், 9.76 லட்சம் வாக்காளர்களுக்கு கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதில் 5.89 லட்சம் படிவங்கள் திரும்ப பெறப்பட்டு டிஜிட்டல் படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த சிறப்பு திருத்த பணியின் போது அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்பட்ட 2300 வாக்குச்சாவடி முகவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், தேர்தல் ஆணையம் நிர்ணயித்துள்ள தேதிக்குள் கணக்கெடுப்பு வடிவத்தை சமர்ப்பிக்கவில்லை என்றால் டிசம்பர் 9 அன்று வெளியிடப்படும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாது என்றும், அப்படி பெயரில்லாதவர்கள் டிசம்பர் 9க்கு பிறகு உரிய ஆவணங்களுடன் தங்களது வாக்குச்சாவடி அலுவலர்களை அணுகி மீண்டும் பட்டியலில் பெயரை சேர்த்துக் கொள்ளலாம் என்றார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரியில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. மேலும் கடலும் சீற்றமாக காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடலோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி நகர மற்றும் கிராம பகுதியில் விடியற்காலை முதல் மழையானது விட்டுவிட்டு பெய்து வருகிறது. இந்நிலையில் தொடர் மழை காரணமாக கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் புதுச்சேரி கடற்கரை பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைக்க மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் நாள்தோறும் வெறிநாய்களின் தொல்லை அதிகரித்து வருகிறது. முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட காந்தி வீதி, முத்தியால்பேட்டை மார்க்கெட், தெப்பசான்பேட்டை, விஸ்வநாதன் நகர், சோலை நகர் உட்பட பல்வேறு பகுதிகளில் வெறிநாய்கள் பொதுமக்களை துரத்தி சென்று கடித்தது. இதில் 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்ந்தனர். தகவல் அறிந்த அதிமுக மாநில துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வையாபுரி மணிகண்டன் மருத்துவமனைக்கு நேரில் சென்று சிகிச்சை பெற்று வந்தவர்களை சந்தித்து நடந்த சம்பவம் குறித்து விசாரித்து அவர்களை ஆறுதல் தெரிவித்தார்.
மேலும் அரசு மருத்துவர்களை சந்தித்து நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய சிகிச்சை அளிக்கும்படி வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி நகராட்சி அலுவலகத்திற்கு சென்ற அவர் அங்கு புதுச்சேரி நகராட்சி கமிஷனர் கந்தசாமியை சந்தித்து நடந்த சம்பவங்களை விளக்கி முத்தியால்பேட்டை தொகுதியில் வெறிநாய்கள் நடமாட்டத்தை தடுக்க வேண்டும், மக்களை கடித்து பல்வேறு அவதிக்கு ஆளாக்கும் வெறிநாய்களை பிடிக்க வேண்டும், நாய்களுக்கு கருத்தடை செய்ய வேண்டும், சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி நாய்களை பிடித்து அடைக்க முத்தியால்பேட்டையில் பாதுகாப்பு மையம் அமைக்க வேண்டும், இனி முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் யாரும் வெறிநாய்க்கடியால் பாதிக்காதவாறு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த சந்திப்பின் போது தொகுதி கழக செயலாளர் பழனிசாமி, தொகுதி தலைவர் கஜேந்திரன், மாநில சிறுபான்மையினர் துணைத் தலைவர் அந்துவான், வார்டு செயலாளர் வினோத்குமார், தொகுதி கழக நிர்வாகிகள் ஆறுமுகம், முருகன் உடனிருந்தனர். புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் செய்தியாளர் சந்திப்பின் போது SIR குறித்து கேள்வி கேட்ட செய்தியாளரை ஒருமையில் பேசி மிரட்டல் விடுத்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் உட்பட கட்சி நிர்வாகிகள் 3 பேர் மீது 3 பிரிவின் கீழ் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் மாநில நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் வில்லியனூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டார். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது SIR தொடர்பாக கேள்வி கேட்ட தனியார் தொலைக்காட்சி செய்தியாளரை தகாத வார்த்தையில் திட்டி ஒருமையில் பேசி மிரட்டல் விடுத்தார். அதனைத் தொடர்ந்து அவரது ஆதரவாளர்கள் தனியார் டிவி செய்தியாளர் ராஜுவை அங்கிருந்து வெளியேற்றினர். மேலும் திருமண மண்டபத்தை விட்டு வெளியே வந்த செய்தியாளர் மீது நாம் தமிழர் கட்சியினர் தாக்குதல் நடத்தினர். இதுகுறித்து செய்தியாளர் ராஜு மற்றும் புதுச்சேரி பத்திரிகையாளர்கள் இணைந்து வில்லியனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் 2 பேர் உட்பட 3 பேர் மீது 29(6)(b) தகாத வார்த்தையில் திட்டுதல், 11(5)(2) தாக்குதல், 35(1)(2) கொலை மிரட்டல் ஆகிய 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து வில்லியனூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி நாவற்குளம் பகுதியில் திடீரென பலத்த இடியுடன் கனமழை பெய்தது. இதில் இடி தாங்கி வீடு சேதமடைந்ததால் வீட்டில் இருந்தவர்கள் நூலிழையில் உயிர் தப்பினர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக பலத்த கனமழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக பலத்த கனமழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்குவதால் குடியிருப்பு வாசிகளும் அவதி அடைந்தனர். இந்த நிலையில் இன்று காலை நாவற்குளம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் திடீரென பலத்த கனமழை பெய்து வருகிறது. மேலும் இடி மின்னலும் பலமாக இருந்தது. இதில் நாவற்குளம் குரு சித்தானந்தா வீதியை சேர்ந்த ஷகிதா பானு என்பவர் வீட்டை இடி தாக்கியது. இதில் ஷகிதா பானு வீடு கடுமையாக சேதமடைந்தது. மேலும் வீட்டின் அருகே இருந்த தென்னை மரம் மீதும் இடி தாக்கியதில் மரமும் தீப்பற்றி எரிந்தது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து புதுச்சேரியில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது.
தட்டாஞ்சாவடி ஆத்து வாய்க்காலில் ரூபாய் 39 லட்சம் செலவில் வடிகால் கட்டுமான பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் ஒதியம்பட்டு வருவாய் கிராமம் தட்டாஞ்சாவடி பிரதான சாலையிலிருந்து ஆத்து வாய்க்கால் பிரதான கால்வாய் வரை ஆத்து வாய்க்கால் கிளை வாய்க்காலில் 39,11,000 செலவில் PCC வடிகால் கட்டுமானம் கட்டுவதற்காக பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி தட்டாஞ்சாவடி அரசு பள்ளி அருகில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு வடிகால் கட்டுமான பணி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஷியாம் பெபியான் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி ஏற்பாட்டில் தமிழக துணை முதல்வர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தொடர் நிகழ்ச்சியாக இன்று இரத்த தான முகாம் நடைபெற்றது. தமிழக துணை முதல்வர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தொடர் நிகழ்ச்சியாக இன்று அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. புதுவை மாநில திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி ஏற்பாட்டில் தலைமை தாங்கி நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செயற்குழு உறுப்பினர் JVS Arumugam, தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் திருபுவனை தொகுதி பொருளாளர் ஜோதி, தொகுதி துணை செயலாளர் ரகு, ஸ்பின்கோ தோமுசா முரளி, தக்ஷிணாமூர்த்தி, ராஜாராம், வெங்கடகிருஷ்ணன், அழகப்பன், ஜவஹர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரி மிட்டவுன் ரோட்டரி சங்கம் சார்பில் புதிய இரத்த சுத்திகரிப்பு மையம் செயின்ட் ஜோசப் மருத்துவமனையில் நிறுவப்பட்டது. சங்க உறுப்பினர்களின் நிதி பங்களிப்போடு பன்னாட்டு ரோட்டரி அறக்கட்டளை பிரேசில் நாட்டின் ரோட்டரி மாவட்டம் 4630 மற்றும் எங்கள் ரோட்டரி மாவட்டம் 2981 ஆகியவை இணைந்து ரூபாய் 32,28,665 மதிப்பில் இந்த மையம் 3 இரத்த சுத்திகரிப்பு இயந்திரங்களோடு அதிநவீன வசதிகளுடன் நிறுவப்பட்டது. லாப நோக்கோடு இல்லாமல் அடக்க செலவை மட்டுமே கட்டணமாக பெற்றுக்கொள்ள மருத்துவமனை நிர்வாகம் முன்வந்துள்ளது. இந்த ரோட்டரி டயாலிசிஸ் மையத்தை பன்னாட்டு ரோட்டரியின் இயக்குநர் ரோட்டரியன் முருகானந்தம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். விழாவிற்கு ரோட்டரி மாவட்டம் 2981 ஆளுநர் ரோட்டரியன் லியோன், முன்னாள் ஆளுநர் ரோட்டரியன் பாஸ்கரன், நியமன ஆளுநர் ரோட்டரியன் ஆனந்தன், உதவி ஆளுநர் ரோட்டரியன் முருகவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்க தலைவர் ரோட்டரியன் விக்ரம் அனைவரையும் வரவேற்க மாவட்ட ரோட்டரி அறக்கட்டளை தலைவர் ரோட்டரியன் ரவி இந்த மையம் குறித்த விவரங்களை கூறினார். குளூனி தலைமை சகோதரி லோரன் பின்டோ வாழ்த்துரை வழங்க திட்ட தலைவர் ரோட்டரியன் ரீமன் நன்றி கூறினார். விழாவில் ரோட்டரி உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆதிதிராவிட மக்களுக்கான 16% நிதியை அரசு செலவிட்டதாக கூறும் முதலமைச்சர் ரங்கசாமி இதுகுறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா என புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு வேறு எந்த மாநிலத்திலும் செலவிடாத அளவு 16% நிதியை தனது அரசு செய்கிறது என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறார். ஆனால் எந்தெந்த மாநிலத்தில் 16% செலவிடப்படவில்லை என்று இவரால் கூற முடியாது. பல ஆண்டுகளாக புதுச்சேரி அரசு 16% நிதியை செலவிடாமல் இருந்தது இவருக்கு தெரியாதா? இவர் சமர்ப்பித்த இடைக்கால 5 ஆண்டு பட்ஜெட் காலத்தில் ஒரு ஆண்டு கூட 16% நிதியை இவர் செலவு செய்யவில்லை. இந்த காலகட்டத்தில் ஆதிதிராவிட சமுதாய மக்களுக்கு ஒரு ரூபாய் கூட மூலதன செலவு செய்யவில்லை. புதுச்சேரியை சார்ந்த இச்சமுதாய மாணவர்கள் எத்தனை பேர் IAS, IPS, PCS என்ற போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்றிருக்கின்றனர்? எத்தனை பேர் தொழில் முனைவோராக உருவாகியிருக்கிறார்கள்? எத்தனை பேர் தொழில் தொடங்கி சுபிட்சமாக வாழ்கிறார்கள்? இந்த சமுதாய மாணவர்கள் நகர பள்ளிகளில் தரமான கல்வி பெற வேண்டும் என்ற நோக்கில் அவர்களுக்கு தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீட்டை பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தை இன்று வரை இந்த அரசு செயல்படுத்தாமல் இந்தியாவில் இதை செயல்படுத்தாத ஒரே மாநிலம் புதுச்சேரி தான் என்ற பெருமை இந்த முதலமைச்சரை சொல்லுங்கள். முதலமைச்சர் சொல்லுவது போல் 16% நிதி மக்களுக்கு செலவு செய்யப்பட்டிருந்தால் கடந்த 10 ஆண்டுகளில் செயல்படுத்த திட்டங்கள் என்னென்ன, எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, எவ்வளவு நிதி செலவு செய்யப்பட்டது, அதனால் ஏற்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அல்லது தாக்கங்கள் என்ன என்பதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை அரசு வெளியிட வேண்டும். வெற்று வார்த்தைகளால் முதலமைச்சர் அடித்தள மக்களை ஏமாற்றியது போதும் என தெரிவித்துள்ளார். வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஆத்து வாய்க்கால் பெட் பெயர் பலகையை JCM மக்கள் மன்ற வில்லியனூர் தொகுதி தலைவர் பூக்கடை ரமேஷ் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆத்து வாய்க்கால் பெட் பகுதியில் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆலோசனையின் அடிப்படையில் நேற்று JCM மக்கள் மன்றம் வில்லியனூர் தொகுதி தலைவர் பூக்கடை ரமேஷ் தலைமையில் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் ஆத்து வாய்க்கால் பெட் பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முக்கிய நிர்வாகிகள் ஏழுமலை, சேகர், சௌகத், ஸ்ரீதர், அருள், ஜெயக்குமார், மகேந்திரன், அருண், தேவநாதன், விஸ்வா, ஐயப்பன், அரவிந்த், சிவராஜ், ஜீவநாத் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திறப்பு விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி JCM மக்கள் மன்ற தலைவர் பூக்கடை ரமேஷ் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து விழாவினை சிறப்பிக்கும் வகையில் பூக்கடை ரமேஷுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். SIR விண்ணப்பத்தை சமர்ப்பிக்காவிட்டால் வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாது. தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தகவல். புதுச்சேரியில் தொடரும் கனமழை, இடி தாக்கி வீடுகள் சேதம்.
தெருநாய்கள் கடித்து 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி. முத்தியால்பேட்டை பகுதியில் சாலையில் நடமாட மக்கள் அச்சம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.